மயான பூஜைங்க சிறப்பான பூஜை, விசேஷமான பூஜை. எல்லாத்துக்கும் எல்லா மக்களுக்கும் எல்லா வார்த்தையும் அள்ளித்தருவ மாசாணி அம்மன். நான் இதே பிறந்து வளர்ந்தது இதே ஊர் தான். நான் திருநங்கை பிரியாணி மாஸ்டர், சரிங்களா? எல்லா மக்களுக்கும் மாசாணி அம்மனுக்கு வருஷம் வருஷம் நாங்கள் வந்துட்டுருக்கோம். மாசாணி பூ கொடுக்கோம், குண்டம் இறங்கி இருக்கோம். எல்லா விசேஷமும் நல்லா இருக்கும்.
இப்போ மாசாணியம்மன் திருவிழாக்காக வந்திருக்கோம். இந்த மாசாணியம்மன் திருவிழாவில் முக்கியமான ஒரு நிகழ்வாக இந்த மயான பூஜை சொல்லப்படுகிறது.
சரி,
அது மட்டும் இல்லாமல் இந்த மயான பூஜை என்ற மயான காளி அப்படின்னு சொல்லப்படுகிறது.
ஆமாங்க.
இதில் வந்து பல பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். ஆனைமலை மாசாணியம்மன் திருக்கோயிலில் மயான பூஜை.
பெரியாறு.